ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி பதினான்கு முதல் திரையரங்குகளில். V S production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
தனியாக நின்று தமிழ் தேசியம் சொல்லி இது பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள் வண்ணார் நாவிதர் குயவர்களுக்கு வேட்பாளர் தந்தை periyar உயிரோடு இருந்தால் seeman இதை செய்கிறத பாராட்டியிருப்பார். டெக்னிக்கலாக மிருகங்கள் சிம்பல் இப்போ கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லி
இப்போ ப்ரிவென்ஷன் ஆஃப் குருவாலிட்டி அகைன்ஸ்ட் அனிமல்ஸில் கிடையாது. விவசாய சின்னம் வேற யாருக்காவது அலாட் பண்ணியிருப்பாங்க. அவர் புது சிம்பல் தான் seeman எடுத்துக்கலாம்.
திரும்ப ஒரு புதிய ஒரு சிம்பிள் வந்து கொண்டு வரணும் அப்படின்னா அதை ரீச் பண்ண வைக்கணும்னா அது நாம் தமிழர் கட்சிக்கும் அது ஒரு தடைக்கல்லாக தானே இருக்கும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கொள்கை தலைவராக பெரியாரை வந்து வச்சிருக்காரு. ஆனா இவர் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. ஒருவேளை அண்ணங்கிறனால விட்டு கொடுத்துட்டாரோ?
இந்துத்துவா மைண்டட் ஓட்ஸும் தன் பக்கம் வரட்டுன்னு பாஜக வளர்ச்சியில ஒரு பகுதியை தன் பக்கம் எடுக்கிறதுக்கு seeman ஸ்ட்ராட்டஜிக்கலா நுணுக்கமா ஹைலி பிரில்லியண்டா பண்றாரு.
இல்ல, அவருக்குள்ள இப்ப பார்ப்பனியம் உள்ள பூந்துருச்சு போல இருக்கே அப்படின்லாம் பேசுறாங்க.
Seeman is in politics. அவரும் பிராமணர்கள் ஆதரவு ஏதாவது ரூபத்தில் கிடைக்கும்னா அதை எடுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சர்மா.
ஒரு பரபரப்பான செய்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கோம். seeman பேசின விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக மாறிச்சு. ibc tamil நேயர்கள் seeman பற்றி ravindran duraisamy என்ன சொல்லுவார் அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க periyar பற்றி seeman பேசினது?
கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எதுவுமே லாபம் தான். ஸோ இது ஒரு கான்ட்ரவர்சி. எந்த கான்ட்ரவர்சிலையும் லூசர்ஸ் கெய்னர்ஸ் வருவாங்க. இந்த கான்ட்ரவர்சியில் கெய்னர்ஸுங்கிறது திமுக கழகம் தான், mk stalin தான். பெரியாருக்காக முழு மனதோட பிரின்சிபலாக நிற்கிறது மு க ஸ்டாலினும் மு க ஸ்டாலினை ஆதரிக்கக்கூடிய அமைப்புகளும் தான். அந்த அவங்க தான் ரொம்ப தெளிவாக நிற்கிறாங்க. ஸோ இதில் periyar சைடு நிற்கிறது திமுக கழகம், பெரியாருக்கு எதிராக நிற்கிறது நாம் தமிழர். ஸோ தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம். அதில் எட்டு சதவீத seeman வர்சஸ் அணியாட்டு நாற்பத்தி ஏழு சதவீதத்தில் இருக்கக்கூடிய mk stalin தன்னை பெரிய அளவில் பொசிஷன் பண்ணிட்டார். சாதாரண விஷயம் இல்லை தந்தை பெரியாரை எதிர்கொள்றதுங்கிறது. ஸோ கடுமையான ஒரு இஷ்யூவை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்கி ஸ்டாலினுக்கு எதிராக தன்னை பொசிஷன் பண்ணுற அளவுக்கும் திராவிடத்துக்கு எதிராக தன்னை பொசிஷன் பண்ணக்கூடிய அளவுக்கும் seeman தன்னை நிலை நிலைநிறுத்திக்கிட்டார். இது seeman விஜயகாந்த் மாதிரி வானத்தை போல வல்லரசு நடிகர் சங்க தலைவர்னு ஒரு தமிழ்நாட்டில் நம் நம்பர் டூ நடிகர் சங்க தலைவராக இருந்து தன்னோட ஆளுமையை நிரூபித்த ஒருத்தர் கிடையாது. கமலஹாசன் மாதிரி தசாவதாரம், அவ்வை சண்முகி, இந்தியன் இந்த மாதிரி ஒரு பாப்புலராக வந்த ஒருத்தரும் கிடையாது. சாதாரண ஒரு ஸ்பீக்கராக இருந்து பேச்சாளராக இருந்து வந்தவர் எட்டு புள்ளி மூணு சதவீதம் எடுத்தும் அவருக்கு போதிய மீடியா கவரேஜ் கிடைக்கல. பலமே நிரூபிக்காதவங்களை பற்றியெல்லாம் பேசி பலம் நிரூபித்தவரை வந்து சிறுமைப்படுத்தக்கூடிய வேலையை தமிழ்நாட்டில் திட்டமிட்டு வன்மத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலும் பலரும் செய்துட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில் ஒரு periyar இஷ்யூவை கையில் எடுத்து நாற்பத்தேழு சதவீத வாக்கு பலம் கொண்ட ஒரு அணியாட்டு கொண்ட மு க ஸ்டாலினுக்கு எதிர்த்தரப்பாட்டு தன்னை seeman நிலைநாட்டிக்கிட்டார். இது பெரிய கெப்பாசிட்டி, நுணுக்கமான அரசியல் அறிவில் தான் seeman இதை பண்ணியிருக்கிறாரு. சீமானுக்கு இது பொலிட்டிக்கல் ரீதியாக ஒரு சைடு ஸ்டாலினுக்கு கெயின்னா இன்னொரு சைடு சீமானுக்கு கெயின். இதுதான் பொலிட்டிக்கல் ரிப்பர்கஷன்ஸ், பின் விளைவு இதில்.
அதான் இப்போ அரசியல் ரீதியா ஒரு பொசிஷன் பண்றதுக்கு இந்த periyar இஷ்யூ வந்து seeman வந்து எடுத்து பேசி ஓரளவுக்கு நிலைநிறுத்தியிருக்கார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க பல்வேறு சமூகத்தினர்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, ம மக்களை நிறைய மீட் பண்றீங்க. அவங்க மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? அரசியல் ரீதியாக ஒருவேளை இது டிவியில வந்து பேசுறதுக்காகவோ அல்லது செய்தியாளர்கள் இதை பத்தி கேட்கறதுக்காகவோ வேணா இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கலாம்.
அது seeman அடுத்து இதை கொண்டு போகிறத பொறுத்து இருக்குது. ஒன்று ரெண்டு பாயிண்டை seeman பிடிச்சிக்கிட்டாரு. ambedkar ப்ரொஜெக்ட் பண்ணி ambedkar பாசிட்டிவானவர்னு உலகத்துக்கு ambedkar வழிகாட்டின்னு அம்பேத்கரை பற்றிய இதுகளை சொல்கிறாரு. ஸோ இதில் அம்பேத்கருக்கோட கோட்ஸு, ambedkar மக்களுக்கு படிப்பித்த பாடம், இதை இன்னும் அவர் எலாபரேட்டாக கொண்டு போகணும். Ambedkar is a Mahar from Maharashtra, but இந்தியாவிலே மோஸ்ட் செலிப்ரேட்டட் லீடராட்டு இருக்கிறாரு. காந்திக்கு அந்த இதை விட போஸ்ட்மஸ்லி ambedkar தாண்டி போயிட்டாருங்கிறது இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லியில் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்கே அதை எழுதியிருந்தாங்க. இன்றைக்கும் அந்த ஒரு தாக்கம் அம்பேத்கருக்கு இந்திய அளவில் இருக்குது. ஸோ அந்த அளவில் அம்பேத்கருக்கு இருக்கக்கூடிய தாக்கம் தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ள அவர் வந்து ப்ரோ அம்பேத்கராட்டு ambedkar, ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர்னு அந்த ambedkar தாட்ஸையும் அம்பேத்கரோட பாசிட்டிவ் இதையும் எடுத்துக்கொண்டு போனோம். ஒன்று இல்லை thirumavalavan அந்த அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், ambedkar இதை seeman எடுக்காருங்கிறத thirumavalavan ஷார்ப்பாக புரிஞ்சுக்கிட்டார். அதை அதை thirumavalavan சொல்லிட்டு அது இன்னொரு வகையில் சனாதானம்னு அவருக்கு குற்றச்சாட்டை சகோதரர் தொல் திருமா பண்ணியிருக்கிறார். புகா குற்றச்சாட்டுக்கள் விமர்சனங்கள் வரும், அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. நீங்கள் அதில் வந்து ambedkar பிரபாகரன் அதை முன்னெடுத்துட்டு போனீங்கன்னா நிச்சயமாக சீமானுக்கு அதில் பலன் கிடைக்கும். பெரியாருக்கு உள்ள குட்வில் வந்து ஸ்டாலினுக்கு கிடைக்குதுன்னா அதில் ambedkar பிரபாகரனுக்குள்ள குட்வில்ல வந்து seeman அதில் அறுவடை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம்.
seeman அவர்கள் பேசின உடனே கனிமொழி பேசுகிறாங்க, அதே மாதிரி திராவிடர் கழகத்திலேருந்து பேசுகிறாங்க, தந்தை periyar விடுதலை கழகத்திலேருந்து நேரடியாக வந்து போராட்டமே பண்ணுறாங்க, thirumavalavan பேசிட்டாரு, கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாருமே பேசுகிறாங்க. அப்போ இது சீமானுக்கு பின்னடைவாக தான் இருக்கும். நீங்கள் அரசியல் ரீதியாக வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு பொசிஷன் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருவாரியான தலைவர்கள் சீமானுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. பப்ளிக் பைட்ஸ் வந்து நம்ம நிறையா யூடியூப் சேனலில் வந்து எடுக்கிறாங்க. எல்லாமே வந்து seeman பேசுனது தப்புன்னு பேசிட்டு இருக்காங்க. இங்கே எங்கே வந்து சீமானை வந்து பொசிஷன் பண்ணிக்கிட்டாருங்க திமுக?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தெரியும் சீமானுக்கு இதெல்லாம் ப்ளஸ்ன்னு தெரியும். இது கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓவான விஜய் கூட சீமானை கம்பேர் பண்ணுறது, இந்த கான்ட்ரவர்சி எல்லாமே வந்து சீமானுக்கு ப்ளஸ்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இது அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து சீமானுக்கு பெரிய வெற்றின்னா இவங்கெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டாங்க. கனிமொழியெல்லாம் அவங்க வந்து பெரியாரிஸ்ட்டு, அதில் கொஞ்சம் இஸ் அதில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். இதில் ரங்கராஜன் வந்து பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடுக்கு ஆதரவு கொடுத்து சிபிஎம் பேசும்போது என்ன அநியாயம் சாருன்னு கூட்டணி கட்சினாலும் சொன்னாங்கன்னா பெரிய periyar சொல்லக்கூடிய சோசியலி எஜுகேஷனலி பேக்வேர்டுங்கிற அந்த இதுக்கு வந்து அவங்க உறுதியாட்டே நிற்கக்கூடிய ஒரு ஒருத்தர் தான். பட் அவங்க கூட்டணி இல்லை, அது வேற விஷயம். அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பெரியாரை மையமாக வச்சு தங்களுடைய கருத்துக்களை தெளிவாக சொல்லி பெரியாருக்காக அவங்க ஆர்கியூ பண்ணுறாங்க, அட்வொகேட்டாக நிற்கிறாங்க. இதில் பெரியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு கேட்ட அதிமுக எங்கே போச்சு? அப்போ இதில் சீமானுக்கு வெற்றி தானே. இப்போ அதிமுகவை பலகீனப்படுத்தி தான் seeman வளர்றாரு, திமுக பலகீனப்படுத்தி அல்ல. கலைஞரை விட ஸ்டாலின் வந்து வாக்கு சதவீதத்தில் உயர்ந்துட்டார். இது சும்மா பழைய இன்னும் கருத்து குரல்களாட்டு கலைஞர் காலத்தில் இருக்கக்கூடிய கடந்த காலத்தின் கைதிகளாட்டு கொஞ்சம் பேர் பேசிக்கிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு தெரியாது. கலைஞர் எடுத்ததை விட அதிக வாக்குகளை ஸ்டாலின் தெளிவாகவே எடுத்துட்டாரு. கலைஞரோட பெரிய வெற்றிகளை பெற்றுட்டு இருக்கிறாரு. jayalalitha எடுத்த நாற்பத்தஞ்சு தான் இருபது ஆட்டு edappadi palaniswami இறங்கிட்டாரு. இறக்கும்போது எடுத்த நாற்பது இருபதா இறங்கிட்டு அந்த இருபதுல ஒரு ஏழை seeman எடுத்துட்டாரு. இன்னும் நாலஞ்சு எடப்பாடி கிட்ட எடுக்கணும்னு தான் seeman ஸ்கெட்சு போட்டு தான் இந்த இதுக்குள்ள வராரு. இப்ப வலமும் போகாம இடமும் போகாம எடப்பாடி மாற்றாரா இல்லையா? கொள்கையற்ற ஒரு கட்சியா, கொள்கை உள்ள கட்சியாட்டு பெரியாருக்காக திமுக நிற்குது, ஸ்ட்ராங்கா நிற்கிறாங்க, திமுக ஆதரவாளர்கள் நிற்கிறாங்க. அண்ணா திமுக ஏன் சொல்லலை? அப்போ seeman அடுத்தாலையும் திரும்ப சொல்லுவார், இது periyar பேரை சொல்லி பேசக்கூடியவங்கெல்லாம் பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை உயர்த்தி கேட்பாங்களான்னு அதிமுக மீண்டும் அடிப்பார். ஸோ இந்த அல்டிமேட்டாக அதிமுக வந்து இந்த கான்ட்ரவர்சியில் திமுகவுக்கு எதிராக seeman நிற்கிறாருன்னு அதிமுக பலகீனப்பட்டு சீமானுக்கு கூடுதல் வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிடைக்கும். jayalalitha பிராமின் கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான். இப்படி ஒரு சூழல் வரும்னா திராவிட இயக்கத்தின் தலைவர் தந்தை பெரியார்னு சொல்லி டக்குன்னு பெரியாருக்கு ஆதரவாக அடித்து ஏறிடுவாங்க. இப்போ edappadi palaniswami இருதலை கொள்ளி எறும்பா இருக்கிறாரு. periyar விஷயத்துல சீமானை எதிர்த்து களமாடுனா அது அண்ணாமலைக்கு சாதகமாயிருமோ, தன்னிட்டு உள்ள சாஃப்ட் இந்துத்துவா ஓட்ஸ் எல்லாம் அண்ணாமலை பக்கம் போயிருமோன்னு அவர் நினைக்கிறாரு. யார் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிடலானாலும் கள யதார்த்தம்ங்கிறது பாஜக எடுத்த வாக்குல ஒரு நாலு சதவீத வாக்காவது அண்ணாமலை தலைமை இல்லைன்னா வந்திருக்காது. இது எல்லாத்துக்கும் அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன். தமிழிசைக்கும் சொல்றேன், நயினார் நாகேந்திரனுக்கும் சொல்றேன், கரு நாகராஜனுக்கும் சொல்றேன், ப்ரொஃபசர் சீனிவாசனுக்கும் சொல்றேன். பாஜக டெல்லி தலைமைக்கு இது தெரியும். அப்போ அந்த ஒரு கட்சியோட சேர்ந்து அண்ணாமலை ஒரு லீடர் ஆயிட்டாரு. தனியா நின்று தமிழ் தேசியம் சொல்லி இது பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள் வண்ணார் நாவிதர் குயவர்களுக்கு வேட்பாளர். தந்தை periyar உயிரோடு இருந்தால் seeman இதை செய்கிறத பாராட்டியிருப்பார். எப்பா நீ நல்லா செய்கிறப்பா, வண்ணார் நாவிதர் குயவர் போயர் ஓட்டுக்கெல்லாம் எவனும் கேண்டிடேட் கொடுக்க மாட்டான்ப்பா, நீ தோக்கோ ஜெயிக்கோ கொடுக்குறப்பா பாராட்டுறேன்னு பெருந்தன்மையாக பாராட்டியிருப்பார் periyar. ஸோ இதெல்லாம் ஒரு hundred percent hundred percent communities பசியப்ப ஜாதிகளை முன்னிறுத்தி சீமானும் ஒரு தலைவராக வளர்ந்துட்டு இருக்கிறாரு, அண்ணாமலையும் ஒரு தலைவராக வளர்ந்துட்டு இருக்காருங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இதில் அதிமுகவுக்கு நிலைமை என்னன்னா, நீங்கள் சீமானுக்கு எதிராக நீங்கள் பேசுனீங்கன்னா அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய சாஃப்ட் இன்டு ஓட்டு அண்ணாமலை பக்கம் போயிருமோன்னு பயப்படுறீங்க.
இல்ல, இப்போ சீமானுக்கு ஆதரவா அண்ணாமலை வந்து என்ன சொல்றாரு, நான் ஆதாரத்தை வெளியிடுறேன், நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்போ அதிமுக சைலண்டா இருக்கு, பாஜக இதை பத்தி பேசுது. அப்போ பாஜகவும் நாம் தமிழர் கட்சி, அதாவது சீமானும் ஒண்ணு சேர்ந்துட்டு அப்போ பெரியாரை எதிர்க்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நகர்ந்துட்டாங்களா?
சீமானுக்கு குறி பெரியாரை ஸ்ட்ராங்காக எதிர்த்தா அந்த திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு ஒரு குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் kamarajar சொன்னதை ரெண்டு தடவை அண்ணாமலை சொல்லியிருக்காருன்னா அந்த பின்னணியிலிருந்து வந்தவர் அண்ணாமலை. எஸ், அண்ணாமலை தே பின்னணி தேசிய பின்னணியிலிருந்து வந்தவர். அவர் கருத்தை மையமாக வச்சு தான் பதினெட்டு சதவீத வாக்குகளும் கிடைச்சிருக்குது. அந்த பதினெட்டு சதவீத ஓட்டர்ஸும் edappadi palaniswami தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இன்னைக்கு ஊடகத்தில் எதுவுமே தெரியாமல் எடப்பாடியே பாஜகவோட போனால் பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு எதிருன்னு இன்னைக்கு நியூஸ் டேயில் பணத்தின் மதிப்பு குறைஞ்சிடுச்சு, சட்டமன்றத்தில் நீங்கள் ஏன் காங்கிரஸை கூப்பிடலாம் அவர் பிஜேபி எதிர்ப்பு அரசியலை பண்ணும்போது புரியாமல் பலரும் பேசிகிட்டு இருக்க இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு வேளையில் என்டிஏ வந்து எடப்பாடி பழனிசாமியை ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற ரேஞ்சிலையோ அல்லது நூறு தொண்ணூறுங்கிற ரேஞ்சிலையோ ஒரு அக்ரிமெண்ட் வந்து கடைசி நேரத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமியை சிஎம்ஆ என்டிஏ சொன்னால் என்டிஏல உள்ள பதினெட்டு சதவீத வாக்கில் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு அண்ணாமலை சொல்கிற மாதிரி பெருந்தலைவர் kamarajar சொன்ன அந்த எண்ணம் கொண்ட வாக்காளர்களில் பதினெட்டில் இருக்கக்கூடிய பெரும்பகுதி சீமானை ஆதரிப்பாங்கிறதான் சீமானுக்கு கணக்கு. Seeman is in politics. அதில் அரசியலில் இல்லாத தந்தை periyar மாதிரி இருக்கக்கூடிய மற்ற சுபவீரபாண்டியன், அந்த மேதினம், அந்த சகோதரர், இவ இவங்க periyar திராவிட கழகம் கு ராமகிருஷ்ணன், அவங்க அரசியலில் இல்லாதவங்க. Seeman is in politics. அவர் வாக்குக்கு என்ன அரசியல் பண்ணி தான் ஆகணும். அதில் தனிச்சு நிற்கிறத வந்து என்டிஏ விட்டாங்கன்னா அது வந்து சீமானுக்கு வந்து என்டிஏக்குள்ளேருந்து ஒரு அஞ்சாறு சதவீத வாக்கு தாராளமாக தனிச்சு நிற்கிறாரு சீமானுங்கிறதுல வர ஆரம்பிச்சிடும். அப்போ அவரு kamarajar அந்த இடத்துக்குள்ள ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவார். ரெண்டு upper caste prime minister command பண்ண ஒரு தமிழன் காமராஜுங்கிறதும், காமராஜ் கூட இருந்த அண்ணன் சிவாஜி தமிழினத்தின் மிகப்பெரிய கலைப்பெருமைன்னும் அந்த சென்டிமெண்ட் தக்கன அவரும் அதை போய்க்குவார். ஸோ அவர் வந்து என்டிஏ கூட முடிவு வந்து அதிமுக கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னும் நூறு தொண்ணூறுன்னும் கம்பைன் பண்ணாங்கன்னா என்டிஏ ஓட்டு பதினெட்டு சதவீத வாக்கில் ஒரு பெரும் பகுதியை தான் எடுக்கணுங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியில் தான் seeman நுணுக்கமாக இது பண்ணுறாரு. ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து ஒருத்தர் இப்படி உயர்ந்து வந்திருக்காருன்னா இப்படி தடாலடியாக போல்டா கன்ஷிராம் பாணியில் நிற்கிறனால தான் ஒருத்தர் உயர்ந்து வர முடியுது.
தமிழ் தேசியம் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சில நபர்களே நம்மள்ட்ட பேசும்போது என்ன சொல்றாங்க, சீமானோட இந்த கருத்தை நம்ம ஏற்க முடியாது, தேவையில்லாம இந்த சப்ஜெக்டை எடுத்துட்டாரு, பெரியாரை டச் பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஆரம்பத்திலேயே வந்து கொள்கை தலைவரா பெரியாரையும் ஏற்றுக்கொண்டு தான் இவர் வந்து கட்சியவே வந்து தொடங்கினாரு, ரீவேம்ப் பண்ணாரு அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்றாங்க.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டுல முரசொலி கார்ட்டூனில் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாரை கடுமையாக விமர்சிச்சிருப்பாங்க. கொள்கை தலைவர் தான் periyar தான் உருவாக்குனாரு. பட் அரசியல் ரீதியாக kamarajar க்கு ஆதரவாக சேர சோழ பாண்டியனோட காமராஜ் பெரியவர், சேர சோழ பாண்டியனை விட காமராஜ் தான் அவங்கள படிக்க வச்சான். அந்த மாதிரி periyar வந்து காமராஜுக்கு ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அப்போ kamarajar க்கு எதிராக திமுக கழகம் களமாடிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் periyar காமராஜ் கொடுத்த ஹீரோ வர்ஷிப்பு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று ஸ்பிளிட்டில் தமிழ்நாட்டில் காங்கிரஸ்னா காமராஜ் தான்ங்கிற ஒரு ஒரு சூழல் வந்து வாக்கு வங்கியில் நூற்றுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீத காங்கிரஸ்காரர்கள் காமராஜ் தான் பின்னாடி தான் காரணம், தந்தை periyar கொடுத்த ஒரு ஹீரோ வர்ஷிப் தான். அப்படிப்பட்ட ஒரு ஹீரோ வர்ஷிப்பை காமராஜுக்கு periyar கொடுத்துட்டு இருக்கும்போது திமுக கழகம் வந்து கடுமையாக வந்து கா பெரியாரை சாடிட்டு இருந்தாங்க. கடுமையாக kamarajar இன் வாடகை வாய், இப்போ seeman சொல்கிறார்ல வாடகை வாய்கள்னு சொல்கிற மாதிரி அந்த வார்த்தையை வந்து பெரியாருக்கே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அறுபத்தேழில் வெற்றி பெற்றதும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை, என்னோட குரு நீங்கள், நன்றி உணர்வோட இந்த இந்த வெற்றியை உங்களுக்கு காணிக்கை ஆக்கிறேன்னு பத்து சதவீத வாக்கு பலம் கொண்ட டிசைடிங் ஃபேக்டராக இருந்த முதலமைச்சர் ராஜாஜியை ஸ்னப் பண்ணுறதுக்கு அவரால் இந்த வெற்றி கிடைச்சிது. அவர் கொண்டு வந்த ஒன் டு ஒன்னால் இந்த வெற்றி கிடைச்சிது. கண்டஸ்ட் பண்ண கண்டஸ்ட் பண்ணதுக்கே காமராஜ் மீண்டும் தோக்கடிச்சிருவார்னு கண்டஸ்ட் அசம்பிளி கண்டஸ்ட் பண்ணதுக்கே பயந்த அண்ணாவுக்கு ஆக்கம் ஊக்கம் கொடுத்தது ராஜாஜிங்கிற அந்த கருத்து மேலே எழும்பிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வெற்றியே தந்தை பெரியாருக்கு காணிக்கையாக்கி ஒரு பெருந்தன்மை நன்றி உணர்வு காணிக்கையாச்சு பெரியாருக்கு ஒரு பெரிய இடத்த வந்து அண்ணா கொடுத்துட்டாரு. அந்த இடம் இன்னைக்கு வர பெரியாருக்கு ஓடுதுன்னு சொன்னால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தான் அரசியல் அவங்க முடிவு பண்ணுறாங்க. அவங்களே ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தேழு காலகட்டத்தில் பெரியாருக்கு எதிராக தான் அவங்க தங்களுடைய கருத்துக்களையும் வாதங்களையும் வச்சாங்க. ஆனால் அறுபத்தேழில் அப்படியே பெரியாருக்கு காணிக்கைன்னு சொல்லி பெரியாருக்கு ஒரு பெரிய இடத்த பெருஞர் அண்ணா பெருந்தகை நன்றி உணர்வோட கொடுத்ததுனால தான் இன்னைக்கு இந்த இஷ்யூ ஓடுது. இப்போ பெரியாருக்கு யூட்டிலிட்டி, பெரியாருக்கு நன்மைகள் எல்லாமே மு க ஸ்டாலினுக்கு தான் போகும். அப்போ இந்த இடத்துக்குள்ள அடிச்சு நின்னாதான் seeman அதில் வளர முடியும்.
ரைட் விங்கினுடைய ஐடியாலஜி இப்போ தமிழ் தேசியத்துக்குள்ள பூந்துருச்சு அப்படிங்கிற கருத்தை தமிழ் தேசியம் சார்ந்திருக்கக்கூடியவங்களே seeman கூட டிராவல் பண்ண ஆட்களே இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அப்போ அவருடைய திசை மாறிடுச்சு அப்படிங்கிறாரு. அண்ணாமலை இந்த விஷயத்தை ஆதரிக்கிறாரு அப்படின்னு thirumavalavan கேட்கும்போது அப்போ அவர் சுய பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி thirumavalavan சொல்றாரு. அப்போ ரைட் விங் ஐடியாலஜிக்கு மாறுதா, வலதுசாரி சத் தத்துவமாக தமிழ் தேசியம் மாறுதா இப்ப பெரியாரை எதிர்ப்பதனால?
பச்சை தமிழர் காமராஜன்னு periyar வந்து காமராஜ் குடியாத்தத்தில் நிற்கும்போது ஆதரிக்கிறாரு. திருச்சி வேலுச்சாமி அண்ணன் சொல்ற மாதிரி குடியாத்தம் ஏற்கனவே காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதி தான். அங்கே நிற்கிறார் காமராஜ், periyar ஆதரிக்கிறார். அப்போ அண்ணாவும் சேர்ந்து ஆதரிக்கிறார். ஏன் அண்ணா அப்போ அரசியலில் இல்லை? ஐம்பத்தேழுல அண்ணா அந்த ஸ்டாண்ட் எடுக்கல. ஐம்பத்தேழுல அண்ணா அரசியலில் இருக்கிறாரு. ஐம்பத்தேழுலையும் periyar வந்து காமராஜ் தான் ஆதரிக்கிறாரு.
பார்ப்பனர் இல்லாத அமைச்சரவை கண்டேன் சபாஸ் காமராஜுங்கிறாரு. காமராஜ் வந்து தன்னோட லாயலிஸ்டான ஆர் வெங்கட்ராமனை தஞ்சாவூர் எம்பி தொகுதியை ரிசைன் பண்ண சொல்லி இண்டஸ்ட்ரி மினிஸ்டராட்ட ஆக்குறாரு. periyar அதை ஒன்றும் எதிர்க்கல. அப்போ அவர் ஒரு நிலைப்பாடு அரசியல் ரீதியாக periyar எடுக்கும்போது அரசியல் களத்துக்குள் வந்த அண்ணா தன்னோட அரசியலுக்காக பெரியாருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிறாரு. அதே மாதிரி தன்னோட அரசியலுக்காக periyar சென்ட்ரிக்கா எல்லா குட்வில்லும் மு க ஸ்டாலினுக்கு தான் போகும்னு சொல்லும்போது தன்னோட அரசியலுக்கான ஒரு நிலைப்பாட்டை seeman எடுக்கிறாரு. Seeman is in politics.
இல்ல இப்போ
இதுல அவர் அதிமுக பலகீனத்துல இந்துத்துவ வாக்குகள் பாஜகவுக்கும் பிரதித்துவம் அதிமுக ரெட்டலையின் நான் பெனிஃபிஷரி காஸ்ட் பலன் அல்ல அல்லாத ஜாதிகள் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், தென் முத்தரையர் இந்த மாதிரிப்பட்ட சமூகங்கள்லாம் வந்து சீமானுக்கு போகும்போது இந்துத்துவ மைண்டட் ஓட்ஸும் தன் பக்கம் வரட்டுன்னு பாஜக வளர்ச்சியில ஒரு பகுதியை தன் பக்கம் எடுக்கிறதுக்கு seeman ஸ்ட்ராட்டஜிக்கலாக நுணுக்கமாக ஹைலி பிரில்லியண்டா பண்றாரு ஹைலி பிரில்லியண்டா பண்றாரு. அதை புரியாதவங்க அது வலதுசாரி பண்றாரு அது இதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
இல்ல அவருக்குள்ள இப்ப பார்ப்பனியம் உள்ள பூந்துருச்சு போல இருக்கே அப்படின்லாம் பேசுறாங்க. பாரதியாரை புகழ்ந்து பேசுறாரு அப்படின்னா அப்ப என்ன அவருக்குள்ள நடக்குது அப்படின்லாம் கேக்குறாங்க.
பத்து சதவீத வாக்கெடுத்த மு முதலமைச்சர் ராஜாஜி ஆதரவுல தான் அங்கே ஆட்சி மாற்றமே வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதலமைச்சர் ராஜாஜி ஏழு புள்ளி எட்டு சதவீத வாக்கெடுத்தாரு. அவருக்கும் காமராஜருக்கும் விரோதம் உண்டு. பட் அவருக்கு ஏழு புள்ளி எட்டு எல்லாம் வெறும் பிராமணர் ஓட்டு மட்டும் இல்லை, அன்னைக்கு பிராமணர்களும் பாதிக்கு மேல காமராஜுக்கு தான் விசுவாசமா இருந்தாங்க. அப்ப இவர்கிட்டையும் பிராமணர்கள் வந்து நூறு பிராமணர்கள்ல காமராஜ்கிட்ட தான் அதிகம் இருந்திருப்பாங்க. ஐம்பது பேர் காமராஜ் இருந்தாருன்னா இவர்கிட்ட ஒரு முப்பது நாற்பது பேர், மற்ற கட்சியில கம்யூனிஸ்டுகள்ல ஒரு பத்து பேர் இருந்திருப்பாங்க. ஆனா அவருடைய ராஜாஜி ஆதரவு அந்த பிராமணர்கள் ஓட்டு மொத மொத திமுக கழகத்துக்கு வரும்போதுதான் திமுக கழகமும் அந்த வெற்றியை பெறுது. சீமானிசன் பொலிட்டிக்ஸ், அவரும் பிராமணர்கள் ஆதரவு ஏதாவது ரூபத்தில் கிடைக்கும்னா அதை எடுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அண்ணா மட்டும் பிராமணர்கள் ஆதரவை எடுத்து தானே அறு அறுபத்தேழுல ஜெயித்தாரு. அதே அண்ணா தானே குள்ளுகப்பட்டார் கொல்லப்புற வழின்னு சொன்னவர். அதே ராஜாஜிக்கு மேல்சபை ரூட்ல தானே சிஎம் ஆனாரு. அண்ணா ஒரு அன்பான தலைவர், தன் சப்பார்டினேட்ஸ் எல்லாம் எந்தவித ஒரு இதுவும் இல்லாமல் வளர்த்து விட்டவர். அதெல்லாம் அண்ணாவுக்கு தன்மையில நம்ம என்னைக்குமே மதிக்கக்கூடியவங்க. பட் அரசியல் களம்னு சொல்லும்போது அன்னைக்கு நீங்க வந்து ராஜாஜிக்கு ஸ்டாண்ட்ல தானே அண்ணாவும் போனாரு. ஸோ சீமானும் தான் அடுத்த கட்டம் வளர்றதுக்கு தன்னோட பார்ட்டி கன்ஷிராம் பார்ட்டி, நிதிஷ்குமார் பார்ட்டி மாதிரி ஒரு இவ்வளோ வாக்குக்கு மேலே வர முடியாதுன்னு சொல்லும்போது பரவலாக வர்றதுக்கு ஒரு அப்பர் செக்ஷனை அட்ராக்ட் பண்ணதுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து போறதுல என்னது இருக்கு? அண்ணாவாசின் பொலிட்டிக்ஸு, சீமானிசின் பொலிட்டிக்ஸு, என்ன தப்பு இருக்கு?
ஓகே, நீங்க புரிஞ்சு வச்சிருக்கீங்க, அதனால இந்த கருத்து தெரிவிக்கிறீங்க. வரக்கூடிய நாட்கள்ல மத்தவங்களும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் இதை புரிஞ்சுக்கிறாங்களா என்னங்கிறது பார்ப்போம். இப்போ நாம் தமிழர் கட்சி,
புரிஞ்சுக்கோங்க, எல்லாருக்கும் புரியும், எல்லாருக்கும் தெரியும். இவனா இப்படி எடுக்கிறானே அடிச்சு பொழிக்கிறானேன்னு சிலருக்கு பதற்றம் இருக்கு, சிலருக்கு உள்ளுக்குள்ள புரியுது, சரி அவன் கில்லாடி தான்ப்பா, எப்படியும் அவன் வந்துருவான், அவன் சாதாரணமானவன் இல்லை அசாத்தியமானவனுங்கிறதும் உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் தெரியுது.
ஓகே, இப்போ தேர்தல் ஆணையம் வந்து நாம் தமிழர் கட்சியை அதிகாரப்பூர்வமா வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. அதுல என்ன ஒரு செய்தி எப்படின்னா, ஒரு பக்கம் மகிழ்ச்சியான செய்தி அங்கீகரிச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த சிம்பிள் விவகாரம் தொடர்பா வந்து அவங்க அந்த நோட்டிஃபிகேஷன்ல வந்து அந்த டைகர் சிம்பிளையும் ஏற்கனவே அந்த இருக்கக்கூடிய அந்த ஃபார்மர் லேண்ட் அந்த சிம்பிளையும் தர முடியாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து மற்ற கட்சிகள் வந்து ஆட்சேபணம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அப்படின்னா இந்த சிம்பல் எலெக்ஷன் கமிஷன் நியாயமாக நடக்குது. நீங்கள் மற்றவங்க சொல்கிற மாதிரி பாஜக சப்போர்ட்டு சீமானுக்குன்னா அந்த சிம்பலை கொடுத்துருக்கலாமே. டெக்னிக்கலாக மிருகங்கள் சிம்பல் இப்போ கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இப்போ ப்ரிவென்ஷன் ஆஃப் குருவாலிட்டி அகைன்ஸ்ட் அனிமல்ஸில் கிடையாது. ஏற்கனவே கொடுத்த சிம்பல்கள் இருக்கலாம். யானை வந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்டது, அது இருக்கும். இப்போ புதுசாக வந்து மிருகங்கள் சிம்பல் வந்து கொடுக்க மாட்டாங்க, அது இல்லை. விவசாய சின்னம் வேறு யாருக்காவது அலாட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அலாட் பண்ண சிம்பலை கொடுக்க முடியாதுங்கிறதுல இருப்பாங்க. அவர் புது சிம்பல் தான் seeman எடுத்துக்கலாம்.
இப்போ விவசாய சின்னம் இத்தனை வருஷமா அவங்க டிராவல் பண்ணி ஒரு மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துட்டோம் அப்படிங்கிறத கடந்த தேர்தலின் போது அவர் சொல்லியிருந்தார், நாடாளுமன்ற தேர்தலின் போது. திரும்ப ஒரு புதிய ஒரு சிம்பிள் வந்து கொண்டு வரணும் அப்படின்னா அதை ரீச் பண்ண வைக்கணும்னா அது நாம் தமிழர் கட்சி அது ஒரு தடைக்கல்லாக தானே இருக்கும்.
அவங்க ஒரு ஆர்குமெண்ட் என்ன வைக்கிறாங்கன்னா, விவசாய சின்னம் இருந்ததுன்னா எட்டு வந்து ஒரு பத்தா கூட வந்திருக்குன்னு ஒரு ஆர்குமெண்ட்டை வைக்கிறாங்க. இன்னொரு ஆர்குமெண்ட் என்னன்னா, விவசாயி வந்து அவருக்கு பறிக்கப்பட்டதுனால தான் அந்த சிம்பதியில் வந்து இது மைக் சின்னத்திலே வந்து அவர் எட்டு வந்தாருங்கிற ஒரு ஆர்குமெண்ட்டும் இருக்குது. ஸோ ரெண்டு விதமான ஆர்குமெண்ட்ஸ் அதில் இருக்குது. என்னோட பார்வை சீமானுக்கு ஓட்டு சீமானுக்கு தலைமைக்கான ஓட்டு தான். கட்சி அமைப்பு அதையும் தாண்டி சீமானுங்கிற இண்டிவிஜுவலுக்கோட லீடர்ஷிப்பு அவர் போல்டாக எடுத்து களத்துக்குள்ளே நிற்கிறதான் அவருக்கு பலம். இன்னைக்கு பெரியார் எடுத்து நிற்கிற அவருக்கு பலம். அவன் வெயிட்டிங் என் தம்பி, அது வந்து பலகீனம். அந்த பலகீனமான seeman வந்து இன்னைக்கு பலமான ஒரு சீமான களத்தில் நிற்கிறதா நான் பார்க்குறேன். அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் ரெட்டை இலக்க வாக்கில் வருவாருன்னு எனக்கு உறுதியாக தெரியுது. பலம் நிரூபிக்காத ஒருத்தர தம்பி அது இதுன்னு ஜீரோ பர்சன்டேஜ் ஆளை சொல்றது சீமானுக்கு பலகீனங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து. அந்த பலகீனத்துல இருந்து அவர் விடுபட்டுட்டாரு. விடுபட்டுட்டு இப்போ மிகப்பெரிய அளவுக்கு பெரியார் அடிச்சு நிற்கிறதெல்லாம் அவருக்கு பலம்தான். சீமானுக்கு தான் ஓட்டு. சிம்பல் எல்லாம் சீமானுக்கு சிம்பல் எதுன்னு என்ன சிம்பல் எடுத்தாலும் மக்கள் கண்டுபிடிச்சி போட்டுருவாங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கொள்கை தலைவராக பெரியாரை வந்து வச்சிருக்காரு. ஆனா இவர் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. ஒருவேளை அண்ணங்கிறனால விட்டு கொடுத்துட்டாரோ?
அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பாசம் இருக்கு, நம்ம அது குறுக்க இல்லை இருக்குன்னு தெரியும் ஒரு பாசம். பட் there is no
இல்ல அந்த பாசம்தான் இந்த கருத்தை வந்து சொல்ல விடாம போயிடுச்சோ?
இருக்கலாம். There is no place for sentiments in பொலிட்டிக்ஸ்ங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் ரெண்டு பேருக்குமே நல்லது. அந்த சென்டிமெண்ட்ஸ் வந்து ரெண்டு பேருக்குமே அது பலன் அளிக்காது. seeman அந்த சென்டிமெண்ட்ஸ்ல இருந்து விடுபட்டு மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ்ல கரெக்டாக வந்துட்டாரு. விஜய் அந்த சென்டிமெண்ட்ஸை விட்டு நீங்க பெரியார நீங்க முன்னிறுத்தீங்கன்னா இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் தன்னோட எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறார். அதே மாதிரி பெரிய விஜயும் பெரியார எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டியது பெரியாருக்கு விஜய்க்கு டியூட்டி. ஏன்னா கொள்கை தலைவராக நீங்க ஏத்துக்கிட்டீங்க. அந்த இடத்துக்குள்ள ஒரு சின்ன இடத்துலயாவது ஜான் ஆரோக்கியசாமி இதில் ஜெயிக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த உடனே எடுத்துக்கலாம்.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி பதினான்கு முதல் திரையரங்குகளில். வியோஸ் புரொடக்ஷன் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.